உயர்மதி நிலைகாணும் நல் ஆதிநிலை அதிகாலைப் பொழுதுதனில் நற்பெரும் அருளிறையாற்றல் தவழ்ந்தோடும் ஏற்றமிகு இறைகாலைப் பொழுதுதனில் உயராசிதனை உரைக்க வந்தோம் ஔவை. அவ்வாசிதனை அருள்இறை மங்கள சபையின் ஆசான் அவனுக்கு நித்திய ஆசியாய் வழங்க வந்தோம் ஔவை. உயர் சபைதனில் நல்நிலைகொண்டு அருள் நிலைகண்டு அமர்ந்த ஆசான் அவனுக்கு நாள் துவக்க ஆசிதனை வழங்குகின்றோம் ஔவை. ஆதி இறை தவகம் நிலையதை ஆதி நிறை தவ நிலையதை அருள் இறை கணங்களால் புடைசூழ கண்டவனே சூடியது தவம் உனை நாடியது சிவம். அமர்ந்த கணம் தவத்தில் அமர்ந்த கணம் லோகமது கண்டிரா தவமென்று லோகங்களில் எவரும் கண்டிரா தவமென்று உடனமர்ந்த கணங்களெல்லாம் உள் சென்றன தவமதில் அவை கண்ட தவமாய் நீராற்றிய தவம் உள்ளுக்குள் இணைந்து நிற்க இணைந்து நிற்க ஒட்டுமொத்த சிவமாய் நீர் உயர்ந்து நிற்க அத்தவமே யுகமாற்ற நிகழ்விற்குரிய ஆயுதமாய் உயர்ந்தோங்கி நிற்கும் அற்புத இவ்யுகம்தனில் நல்நிலையாய் சபை கண்டவனே ஆசி வழங்கி உமை காண்போர் உமை காண்போர் உனை ஏற்போரது நிலைக்குள் அவ்வாசி பகிரும் நிலைதனை ஔவை உணர்த்துகின்றோம் என்றுரைக்க வந்தோம் ஔவை. அற்புதங்கள் நிறைவேறும் சபைதனில் இனி வரும் காலங்களெல்லாம் அதிசயமாய் அதிசயமாய் மாற்றோருக்குத் தெரியும், அது அனாயாசமாய் உள் அமர்ந்தோருக்கு புரியும் என்று ஔவை உணர்த்தி நல் தவநிலை காணும் வேளைதனில் நல்தவநிலை காணும் வேளைதனில் ஔவை உரைக்கின்றோம் நல்லாசிதனை உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம் இவ்வேளை அருள் நிகழ்வாய் சித்தனே.